Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
சென்னையில் அடுத்த மாதம் பொது போக்குவரத்துக்கு ஒரே டிக்கெட் நடைமுறை பயன்பாட்டிற்கு வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தாயுமானவன் கூற நாம் கேட்போம். தாயுமானவன், வணக்கம். இப்போ ஒரே டிக்கெட் நடைமுறை அப்படின்னும் பொழுது இது எந்த அளவிற்கு சாத்தியமாக இருக்கும்? இதில் இருக்கக்கூடிய அந்த வழிமுறைகள் என்ன?
Chennai மாநகர பொறுத்தமட்டில் ஏற்கனவே மாநகர பேருந்துகள், மின்சார ரயில்கள் மற்றும் மெட்ரோ ரயில்கள் என அனைத்திலுமே வந்து ஒரே டிக்கெட் மூலம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வகையில சிங்கார Chennai அட்டை என்பது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. படிப்படியாக இது அனைத்து விதமான போக்குவரத்திலும் பயன்படுத்துவதற்கு இந்த அட்டை என்பது வடிவமைக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போதைய சூழல்ல இந்த சிங்கார Chennai அட்டையை குறிப்பாக மெட்ரோ ரயில்கள் மற்றும் மாநகர பேருந்துகள்ல பயன்படுத்த முடிகிறது. அடுத்த கட்டமாக புறநகர் மின்சார ரயில்கள்ல பயன்படுத்துவதற்கான ஏற்பாடு என்பது சம்பந்தப்பட்ட துறையின் மூலமாக எடுக்கப்பட்டு வருகிறது. இவை ஒருபுறம் இருக்க மாநகர போக்குவரத்தை மேலும் மேம் எளிமைப்படுத்தக்கூடிய வகையில Chennai ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் மூலமாக ஒரு பிரத்யேக செயலி என்பது உருவாக்கப்பட இருக்கிறது. அனைத்து விதமான பொது போக்குவரத்துக்கும் ஒரே டிக்கெட்டை அளிக்கக்கூடிய வகையில் இந்த செயலி என்பது வடிவமைக்கப்பட்டு அடுத்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கியூ ஆர் கோடு மூலமாக அனைத்து பொது போக்குவரத்துகளையும் ஒரே டிக்கெட்ல பயணம் செய்யலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில இருக்கக்கூடிய அனைத்து பொது போக்குவரத்திற்கும் இதை பயன்படுத்த முடியும் என தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பொது போக்குவரத்தை மாநகர பகுதியில மேலும் எளிமைப்படுத்தக்கூடிய வகையில் எந்தெந்த பகுதிகளுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும், எப்படி பயணம் மேற்கொள்ள வேண்டும், எந்த வகை பொது போக்குவரத்தை பயன்படுத்தினால் விரைவாக செல்ல முடியும் என்பது தொடர்பான லைவ் டைம் விவரங்கள் இந்த செயலியின் மூலம் பயணிகள் தெரிந்து கொள்ள வகையில இந்த செயலி என்பது வடிவமைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பா கோயம்பேடு முதல் விமான நிலையம் வரை செல்ல வேண்டும் என்றால் பேருந்து, மெட்ரோ அல்லது ஆட்டோ ஆகியவற்றில் இணைப்பு வழியாக காண்பிக்கக்கூடிய வகையில் இதன் மூலம் எளிமையாக முறையில எந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் இது தொடர்பாக தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் இந்த அனைத்து பயணங்களுக்கும் இந்த செயலிலேயே டிக்கெட்டை பெற்று எல்லா பயணங்களிலும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் இந்த திட்டம் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. தற்போது செயலி உருவாக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அடுத்த மாதம் இந்த செயலி நடைமுறைக்கு வர வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.